வணக்கம். மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், சீர் ஒரு கால் வாயோவாள் சித்தம் கலிகூற, நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள், பேரரிற்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும், ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள், வாருருவ புன்முளையீர் வாயார நாம் பாடி, ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அரிமர்த்தன பாண்டியனின் அமைச்சராக வந்தாராம் இந்த ஊருக்கு மாணிக்கவாசகர். குதிரை வாங்க வந்தவர். குருந்த மரத்தடியில் அந்தணனாக வலிய வந்து அவரை ஆட்கொண்டாராம் ஈசன். அவரை ஆட்கொண்ட பிறகு தனக்குள் என்னவெல்லாம் மாற்றம் நிகழ்ந்தது என்பதை நினைவு கூறுகிறார் இப்பாடலில். ஈசனின் அன்பை போற்றி அவரை நினைத்து மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் வடித்து அவரது பெருமைகளை பாடி இன்புற்று இருக்கும் பெண்ணின் நிலை போன்று இப்பாடல் அமைந்திருக்கிறது. எனது தலைவனாகிய எம்பெருமான் ஒரு உயிரினை ஆட்கொண்டு அன்பையும் அருளையும் வாரி கொடுத்து விட்டான் என்றால் அந்த உயிரின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். இவ்வரிகளில் இப்படியாக கூறுகிறார். ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றும் நம்பெருமான், சீர் ஒரு கால் வாயோவாள் சித்தம் களிகூற, நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப. ஒரு முறை எனது பெம்மான் என்று தனது வாய் திறந்து சொன்னவள் பின்னர் வாய் ஓயாமல் பெருமானின் சிறப்புகளை பேசிக்கொண்டே இருக்கிறாளாம். அப்படி பெருமானை பற்றி பேசுவதால் அவளின் சிந்தை களிப்புற்று கண்களிலிருந்து நெடுந்தாரை, நெடுந்தாரை என்பது தாரை தாரையாக கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறதாம். கண்கள் பனித்து விட்டனவாம். இப்படியாக கூறுகிறார். பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். தேவாதி தேவனாகிய ஈசனின் அருள் தனக்கு கிடைத்து விட்டதால் இனி வேறு ஒருவர் எதிரில் வந்தாலும் விண்ணோரை தான் பணியாள். விண்ணவர்களை பணிய மாட்டாள், அவள் வணங்க மாட்டாள், மனக்குறைகளை சொல்லி புலம்ப மாட்டாள். ஈசனின் அன்பில் தன்னை பிணைத்து கொண்டாள் என்று இது வரியில் தெளிவுபடுத்துகிறார். பேரறைக்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும். அரையன் என்றால் அரசன், பேர் அரையன் என்றால் பேரரசன். பேரரசனுக்கு இங்கனே பித்தாகி போக செய்த அவ்வீசனின் சாதுரியம் என்ன, சாமர்த்தியம்தான் என்ன? ஆட்கொள்ளும் வித்தகர்தான் என்று கூறுகிறார். ஆட்கொள்ளும் வித்தகர் தாள் அவருடைய திருவடி.
அப்படி ஆட்கொண்ட வித்தகனை நாமும் பூம்புனல் பாய்ந்து நீராடி வாயாரப்பாடி துதி செய்வோம் வாருங்கள் என்று மாணிக்கவாசகர் அழைக்கிறார். ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இவ்வாறாக ஈசனின் தாளை வித்தகர்த்தாள் பணிவோம் என்று மாணிக்கவாசகர் இப்பாடல் மிக உருக்கமாக கூறுகிறார். Thank you.